இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். CSI என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபை, இதில் அங்கம் வகிக்கின்ற எல்லா திருமண்டலங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனையோ குழப்பமோ தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் சினாடு என்று அழைக்கப்படுகின்ற இந்த தென்னிந்திய திருச்சபையின் தலைமை தற்பொழுது சரியில்லாமல் இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அங்க வந்து பாத்தீங்கன்னா சாதிய பாகுபாடுகள் காட்டப்படுகிறது, அதுபோல பணம் பிரதானமாக செயல்படுகிறது. அது மட்டுமின்றி தனது நிர்வாகத்தின் கீழ், தனது கட்டுப்பாட்டின் கீழ் அனைத்து திருமண்டலங்களும் வர வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே திருமண்டலத்தில் இருக்கின்ற அந்த ஆட்சியாளர்களை அகற்றிவிட்டு இந்த சினாடுல இருந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டின்னு ஒன்று போட்டு பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் நாங்க செய்ய போறோம்னு சொல்லி, ஆனா தேர்தல் ஒரு நாளில் என்ன பண்ண மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அனைத்து வளங்களையும் அனைத்து பணங்களையும் எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து இந்த சினாடு நிர்வாகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அது வந்து தற்பொழுது வெட்ட வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அங்கு நிர்வாகத்தில் இருந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 75 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா வழக்குகளுக்காக வீணாக செலவு செய்தது என்று நம்ம கடந்த வீடியோல சொல்லியிருந்தோம். அது வந்து தற்பொழுது உண்மைதான் என்று நிச்சயமாக கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. முன்னாள் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இருந்த செயலாளரும் பொருளாளரும் இணைந்து கையெழுத்திட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 லட்சம் மக்களின் காணிக்கை பணத்தை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களை ஏமாற்றி, இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு திருடு தான். எதற்காக நான் திருடுன்னு சொல்றேன் அப்படின்னா, அதாவது இந்த பணம் நீங்கள் செலவு செய்த பணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காரணத்துக்காக கொடுக்கப்பட்டதல்ல. எந்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா காணிக்கை வைக்கும் பொழுது எப்படியாவது இங்க இருக்கிற நிர்வாகம் கோர்ட்டுக்கு போய் நமக்கு ஜெயித்துட்டு வந்து திரும்ப என்ன பண்ணணும், அவங்க உட்காந்து சேர்ல உட்காந்து நம்மளை ஆட்சி பண்ண சொல்லி கொடுக்கறது இல்லை, ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா பை காணிக்கை கேட்கறதாலும் சரிதான், அது போல பாத்தீங்கன்னா ஆசீர்வாத தட்டுல வைக்கிற காணிக்கைனாலும் சரிதான், அது போல பாத்தீங்கன்னா அனைத்து காணிக்கைகளும் ஆண்டவருக்காக தான் கொடுக்கப்படுகிறது. அதை வந்து நீங்கள் வந்து வேறு விஷயங்களுக்கு செலவு செய்வது நிச்சயமாக அது ஒரு களவு, ஒரு திருட்டு தான். ஆண்டவருடைய பணிகளுக்கு செய்யாமல் செய்யப்படுகின்ற அனைத்து பணங்களும் திருட்டு தான். எனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த திருட்டையும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து முன்னாள் நிர்வாகம், பழைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி துணிகரமாக செய்திருக்கிறார்கள். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுக்குரிய ஆதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைத்து விட்டது. எனவே வந்து பாத்தீங்கன்னா பொது தளத்துல வெளியிடுறேன். எந்த காரணத்தை கொண்டும் வருகின்ற தேர்தலில் இந்த DSF அணின்னு சொல்லி ஒருத்தர் நிற்கானா அவனுக்கு ஓட்டே போடாதீங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான நீதி, நேர்மை, நியாயம் எதுவுமே இல்லை. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறமற்ற மனிதர்களாக இருக்கிறாங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா இவர்களை நீங்கள் நிச்சயமாக அடிமட்டத்திலிருந்தே புறக்கணிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவர்கள் வந்தால் நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலம் இருக்குமா என்பதே சந்தேகம்தான்.
அந்த அளவுக்கு அநியாயம் அக்கிரமம் கொடிகட்டி பறக்கிறது. எனவே இந்த திருட்டு வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது மீண்டுமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுல கவனிக்கத்தக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருந்து என்ன பண்ணீங்கன்னா பல லட்சங்கள் வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்களுக்கு கொடுத்துதான் என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்க இருந்து பணம் அனுப்புறாங்களாம், அதாவது ஒரு 10 லட்ச ரூபா அனுப்புறாங்களாம். ஆனா அங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் பாத்தீங்கன்னா தங்களுடைய அந்த ஃபீஸா 1 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் எடுத்துட்டு மீதி 8 லட்சமும் அப்படியே என்ன பண்ணுது, இங்க வந்து திரும்பி இவர்களுடைய வங்கி கணக்கில் இவருடைய கஜானாவில் வந்து சேர்ந்து விடுகிறது என்கிற அதிர்ச்சிகரமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இப்ப இதுல கொடுக்கப்பட்ட எல்லா பணமும் வந்து அட்வொகேட் பாக்கெட்டுக்கு போயிருக்கு பணம் நிச்சயமா கிடையாது. இதைதான் காலங்காலமா இந்த தவறை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு விவரம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கும் பொழுது அப்பவும் என்ன பண்ணிருக்காங்க, வழக்குக்கு போயிருக்காங்க. அந்த தகவலையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. சில ஆயிரங்கள் மட்டுமே என்ன பண்ணுது, வழக்கறிஞருக்கு ஊதியமாக கொடுக்கப்படுகிறது. அப்போ இதுதான் உண்மை. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயா அவர்கள் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 15 கோடி 18 கோடி என்ன பண்ணுது, பணம் சேருது. ஆனா இவர்கள் வந்து வக்கீலுக்காகவும் வழக்குக்காகவும் செலவு செய்கிறேன் என்று சொல்கிற அனைத்து பணங்களும் பாத்தீங்கன்னா மீண்டுமாக இவர்களுடைய வங்கி கணக்கிலும் இவர்கள் தங்களுடைய சொந்த கணக்கிலும் சேர்த்துக் கொள்கிறார்கள். இது மெகா மோசடி. அதாவது கடவுளுக்கே விபூதி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதுதான். அதனால இவங்க வந்து கொடுத்த 75 லட்சமும் 100க்கு 100 அங்க போய் சேர்ந்துக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. எனவே இவர்களை வரும் காலத்தில் நிச்சயமாக தேர்தலில் புறக்கணிக்க வேண்டும். அதை செய்து முடித்தால் மட்டும்தான் இந்த திருமண்டலம் காப்பாற்றப்படும். இந்த நேரத்துல தேர்தல் நிர்வாகத்திற்கும் ஒரு கோரிக்கையை நான் வைக்க விரும்புகிறேன். இதை நான் வந்து ஏற்கனவே சொன்னேன்னா, இங்க இருக்கிற ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகளாக இருந்தாலும், இந்த பாஸ்டேட் சேர்மன் இருந்தாலும், வெளியில இருந்து பாத்தீங்கன்னா ஏராளமான ஆயர்கள், குறிப்பாக திருநெல்வேலியா இருக்கட்டும், கன்னியாகுமரி, நாகர்கோவில், மதுரை போன்ற இடங்களிலிருந்து ஆயர்கள் வரவழைக்கப்பட்டு எந்தெந்த பூத்லாம் சென்சிட்டிவான பூத்தோ, சில ஆயர்கள் மேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏராளமான கரைகள் இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த எமில் சிங் அப்படி அவர்கள் மேல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பணம் வந்து பாத்தீங்கன்னா இதுல எடுத்திருக்காரு. இவர் வந்து ஆயர் பணிக்கு வந்து ஆன்மீகம் செய்த வந்தாரா, இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா லாயர் வேலை பார்க்கறதுக்கு வந்தாரா பாருங்க. டிரான்ஸ்போர்டேஷனு அங்க பண்ணுது எமில் சிங் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சட்ட ஆலோசகராக தான் இருக்காரு. இவருக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கி போட்டுட்டு இவர் ஒரு ஆலயத்தை கொடுத்து இவர் வந்து தேர்தல் அதிகாரியாக இருந்து நடத்தினாருன்னா எந்த அளவுக்கு வந்து நியாயம் இருக்கும், எந்த அளவுக்கு நீதி இருக்கும்? சில ஆயர்கள் என்ன பண்ணுவாங்க, மறைமுகமா சப்போர்ட் பண்ணுவாங்க. துணிகரமாக பாத்தீங்கன்னா கோர்ட்ல போய் உட்காந்துட்டு வர்றாராம். அன்னைக்கு பாருங்க வழக்கு நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவரோட சீனியருக்கு இவர் என்ன பண்றாராம், எடுத்து கொடுக்காராம். அப்ப எதுக்கு இவர் அந்த ஆயரா வைக்கணும்? கண்டிப்பாக வருங்காலங்களில் இவருடைய அந்த கருப்பு கயிறெல்லாம் அவுத்துட்டு பேசாம என்ன பண்ணுவோம், கருப்பு அங்கி போட்டு என்ன பண்ணுவோம் போன்னு சொல்லி கண்டிப்பாக வருகின்ற நிர்வாகம், தேர்தலில் வெற்றி பெற்று வருகின்ற நிர்வாகம் செய்ய வேண்டும். எனவே தற்பொழுது இருக்கின்ற ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான இந்த தேர்தல் குழு இந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் கையில கொடுக்கவே கூடாது.
நீங்க வெளியில இருந்து என்ன பண்ணுங்க, ஆளை போட்டு அட்வொகேட்ஸோ இல்லாட்டா வந்து வெளியில இருந்து ஆயர்களோ இல்லாட்டா வந்து ஆசிரியர் பெருமக்களை போட்டு இது போன்று ஒரு 10-15 சேகரங்கள் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும், நீங்க வந்து அப்சர்வர் போட்டு நடத்தணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திருமண்டல மக்களின் கோரிக்கை. எனவே இதை தயவு செய்து செய்யும்படியாக இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க, நாங்க பாத்துக்கிறோம் நீங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஆயர்கள் சொல்லுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆயர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் இல்லை. அதே சமயத்துல வெளியிலிருந்து வருகிறவர்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல், எந்த அணி பாகுபாடும் இல்லாமல், நான் வந்து எல்லாரையும் சேர்த்தான் சொல்லேன், எந்த அணியும் அவங்களுக்கு கிடையாது, அவங்க யாரையுமே தெரியாது, நியாயமாக தேர்தல் நடத்தி செல்வார்கள். எனவே தயவு செய்து வருகின்ற 9ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி திருமண்டலங்களிலிருந்து நீங்கள் வந்து ஆயர்களையும் அதுபோல மற்ற தேர்தல் அதிகாரிகளையும் பயன்படுத்தி இந்த தேர்தலை நீதியோடு நியாயத்தோடு நடத்தும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.